எங்களது அழைப்பினை ஏற்று சேலத்திலிருந்து வருகை தந்த MRS அணியினருக்கு செந்தமிழ் kabaddi குழு சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். செந்தமிழ் kabaddi குழு அழைப்பினை ஏற்று சேலத்திலிருந்து தங்களுடைய அணியை அனுப்பி வைத்த ரமேஷ் காவல்துறை அவர்களுக்கு செந்தமிழ் kabaddi குழு சார்பாக மனமார்ந்த நன்றி அறிவித்துக் கொள்கிறோம். அர்ஜுன் பிரசாத் உள்ள வாங்கண்ணா, அறிமுகண்ணா.
அர்ஜுன் வா, அர்ஜுன் தயவு செஞ்சு வா, வாப்பா வாப்பா.
சார்
ஏலகிரி கிராமம் என்றால் சொந்த ஊர் போல் பரிசை வாரி வழங்கி கொண்டிருக்கும் அர்ஜுன் பிரசாத் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்ற உகர்.
sir
வேற இபி சங்கரண்ணன் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்க. சங்கரண்ணா வாணா மேடம், அறிமுகம் இருக்கு மேடம். சங்கரண்ணா வாணா. வேற
sir Suresh sir உள்ள வாங்க சார்.
காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களை எங்கள் செந்தமிழ் kabaddi குழு சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். அவருக்கு
காவல்துறை சுரேஷ் ஐயா அவர்களுக்கு ஊர் தலைவர் ரகு அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார். அர்ஜுன் பிரசாத். சங்கர் இபி அண்ணா அவர்களுக்கு மாதவன் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்.
ஆமா,
அர்ஜுன் பிரசாத் அவர்களுக்கு ஊர் கவுண்டர் சசிகுமார் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார். இவர்களை அழைத்து செல்பவர் ஊர் கவுண்டர் சசிகுமார்.
நாங்கள் கேட்டதும் இல்லை என்று பாராமல் பரிசை வாரி வழங்கிய அர்ஜுன் பிரசாத் அவர்களுக்கு இந்த விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையண்ணன் இபி சங்கர் அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கள் அருமை மச்சான் வெங்கடேசன் அவர்களை இந்த செந்தமிழ் kabaddi குழு சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். முன்னாள் kabaddi வீரர் கீஞ்சி, செந்தமிழ் kabaddi வீரர் கீஞ்சி அவர்களை இந்த விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
இரண்டாவது அரையிறுதிப் போட்டி உதயா சேலம் அணியினரும் செந்தமிழ்.
ஏப்பா செமி ஃபைனல் லைன் நம்பர்லாம் எழுந்து நில்றா. டே டே ஹரிசா, ஹரிஷ் குட்டி எழுறா. லைன் நம்பர் எழுந்து நில்லு சாமி, எழுறா எழுறா. இந்த பக்கம் யாரு? டே சத்தியமூர்த்தி, சத்தியமூர்த்தி நண்பா எழுந்து நில்றா. லைன் நம்பர் செமி ஃபைனல் நடக்குதே. வா சாமி எழுறா குட்டியே வாடா. எங்க பாத்துன்னு உக்காந்து பாத்துன்னு பாத்துன்னு சண்டைக்கு வருவாங்கடா.
மேடம் ஸ்டார்ட் பண்றேன் மேடம்.
சங்கரண்ணன் நம்பி விடாத, சங்கரண்ணன் நம்பி விட்டுரு போற. லைன் அம்பேர் கை தூக்கு, லைன் அம்பேர் கை தூக்கு. சத்தியமூர்த்தி, ரூபன், ரைட் ரைட் மச்சான்.
முதல் வெற்றி புள்ளி பிரசன்னா ஏழுமலை, MRS Salem. முதல் வெற்றி புள்ளி MRS Salem.
ஃபோனில் அதிகமாக தெரியுது. ஃபோனில் பாருங்க, ஃபோனில் பாருங்க, அதிகமாக தெரியுது.
நான் உங்களை வெளியே அனுப்புனா, குழந்தைங்களை வெளியே அனுப்ப. பூஜா வெளியே போ.
தெரியல என்ன பண்ணுறான்னு. ஏய் சுண்ட ஸ்கெடியூல் பாட்டியா?
நான் பிளேயர்ஸை கொஞ்சம் நிற்க வைங்கண்ணா.
எரர் வருதா?
எங்களுக்கு 3 வெற்றி புள்ளிகள் MRS Salem. இன்னும் புள்ளிகள் எதுவும் எடுக்கவில்லை பிரசன்னா. எங்களுக்கு ஆண்டுதோறும் உணவு சமைப்பதற்கு தங்களது வீட்டை கொடுத்து எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் எங்கள் அருமை அண்ணார் ரமேஷ் சாலை நகர் அவர்களுக்கு செந்தமிழ் kabaddi குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் இரண்டாவது அரையிறுதி உதயா சேலம் செந்தமிழ் ரெடியா இருங்க. 2 வெற்றி புள்ளிகள் பிரசன்னா ஏலகிரி மலை. சிறப்பான 2 புள்ளிகள். நான் பாயிண்ட் சண்முகா பாயிண்ட் 4-2 4 MRS Salem 2 Prasanna Yelagiri Malai.
விட்டு எங்கேயோ இருந்த கிளி.
கள்ளக்குறிச்சி தேவேந்திரனா இங்க ஊர் கவுண்டர் கூப்பிடுறாரு வாணா. கள்ளக்குறிச்சி தேவேந்திரனன் தயவு செஞ்சு இங்க மைதானத்தில் வா.
Do or die. சரி சார், ஜிபே வா, ஒரு நிமிஷம் இப்படி வாடா உள்ள. தனுஷ் காமிச்சிட்டா நாங்களே சேவை பண்ணிட்டீங்களா?
தனுஷ் கையில் கொடுத்தா 1000 ரூபாய் பிடிச்சின்னு தருவோம், பரவாயில்லையா? 5000 சேர்த்து வாங்கிக்க. சரி, 5000 சேர்த்து வாங்கிக்க தனுஷ் கையில்.
Do or die.
அந்த இடத்துக்கு.
ஆனா பிளேயர்ஸை பிடிச்சி வைங்க, பிளேயர்ஸை பிடிங்க, பிளேயர்ஸை கீழே போடாதீங்க, பிளேயர்ஸை பிடிங்க. நான் ஸ்கோர் அருமையான ஒரு வெற்றி புள்ளி.